இன்றைக்கி ஒசூர் மாநகரத்தில் இது ஒரு புதிய மைல்கல், மருத்துவத்துறையில் ஒரு புதிய மைல்கல். ஒசூர் வந்து மிக வேகமாக வளர்கிற மாநகரம்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி மருத்துவத்துறையும் வளரணுன்றது தான் எங்களுடைய ஆசை. குணம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ன்றது வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ண ஒரு 100 பெட்டடாக இருந்தது வந்து இன்றைக்கி வந்து ஒரு 260 பெட்டடாக வந்து வளர்ந்துருக்கு. இதில் வந்து இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு சேர்க்கணுன்றது எங்களுடைய விருப்பம். அதனுடைய புதிய ஒரு அங்கமாக ரோபோட்டிக் சர்ஜரி. ரோபோட்டிக் சர்ஜரின்றது வந்து பெரிய பெரிய நகரங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி. அதனால் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வயிறு சம்மந்தப்பட்டது, கழுத்து சம்மந்தப்பட்டது, நுரையீரல் சம்மந்தப்பட்டது எல்லாம் அதில் ஆப்ரேஷன் பண்ண முடியும். இதனுடைய அட்வான்டேஜ், ஒரு டாக்டர் தான் பண்ணுவாங்க. ஆனால் டாக்டர் தூரமாக உட்காந்து அதை ரோபோ தான் ஆப்ரேஷன் பண்ணும். அதை இயக்கிறது வந்து டாக்டர் தான். இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்மளுக்கு வந்து ரெண்டு கை தான் இருக்குது. ஒரு சர்ஜன் ஆப்ரேஷன் பண்ணாலும் ரெண்டு கை தான். அது வந்து அதனுடைய ரொட்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 270 டிகிரி தான் இருக்கும். ஆனால் ரோபோவை பொறுத்த வரைக்கும் 360 டிகிரிஸ் எப்படி வேணாலும் சுற்றி வேலை செய்யும். அதனுடைய அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ வந்து வயிற்றுல பின்னாடி இருக்கக்கூடிய கட்டிகள், அதே மாதிரி நிறைய ஒட்டிகிட்டு இருக்க பெரிய பெரிய ரத்த குழாயில் ஒட்டிகிட்டு இருக்கிற கட்டிகள் எல்லாத்தையும் வந்து ரொம்ப ப்ரிசைஸாக எந்தவித தொந்தரவும் இல்லாமல் அழகாக எடுக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் ரோபோட்டிக் சர்ஜரின்றது. இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து பெரிய வலி இருக்காது. அதே மாதிரி நார்மலான டிஷ்யூ ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப ரொம்ப மினிமலாக இருக்கும். ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணதுக்கான வரக்கூடிய பாதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இது இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க அமெரிக்காவில். இப்போ வந்து அது நம்மளை வந்து அடைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒசூரில் வந்து அதை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி இன்னொரு இது ஒரு மைல்கல். இன்னொரு மைல்கல் வந்து advanced gastro care unit. Gastro care யூனிட்னா குடல் இரைப்பை சம்மந்தப்பட்ட, அது வயிறு குடல் சம்மந்தப்பட்ட ஒரு புது யூனிட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதில் என்னென்னா மேனோமெட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. மேனோமெட்ரின்னா 24 மணி நேரம் இப்போ நிறைய பேருக்கு வந்து எதிர்கொள்ளிக்கிறதுன்றது வந்து ஒரு காமன் கேஸ்ட்ரைட்டிஸ், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் எதனால் வருது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பிரத்யேக இது இன்ஸ்ட்ருமெண்ட் தான் manometry. 24 hours manometry, pH மேனோமெட்ரின்னு சொல்கிறது. அது வந்து என்னென்னா, ஒரு டியூப் வந்து உள்ளே போட்டுட்டு உள்ளார ஏற்படக்கூடிய வயிற்றில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதாவது ஆசிட்னால வருதா, உள்ள புண்ணுனால வருதா, அதனால் எந்த அளவுக்கு வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு மிஷின் தான். அதை பேஸ் பண்ணி வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணோமா இல்லை மருந்து மாத்திரையில் சரி பண்ணோமான்றதை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும் ஈஸியாக. ஏன்னா பிளைண்டாக வந்து எல்லாத்துக்கும் டேப்லெட் கொடுக்கறதோட ப்ரிசைஸ்டாக இது வந்து போட்டுட்டு இதை கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்தியம் கொடுக்கலாம். ஸோ அதுதான் வந்து 24 hours pH manometry. இது வந்து அதே தான் பெரிய பெரிய மாநகரங்கள் அது மட்டும்தான் இருக்குது. இப்போ ஒசூரில் கொண்டாந்துருக்கோம். ரெண்டாவது வந்து இஆர்சிபி. இஆர்சிபின்றது வந்து இப்போ பித்தப்பை கல்லை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பித்தப்பை வந்து பித்தப்பையும் அந்த காமன் பைல் டக்ட்னு சொல்லுவோம், அது ரெண்டும் வந்து சிறுகுடலில் ஓப்பன் ஆகிற ஒரு இடம். அந்த இடத்துல கல் வந்து சேர்ந்துச்சுன்னா ஆப்ரேஷன் மூலியமாக எடுக்க முடியாது. ஸோ வாய் வழியாக எண்டோஸ்கோப் உள்ளே போட்டு அது வழியாக அந்த நார்மல் ஓப்பனிங், அந்த அதனுடைய துவாரம் இருக்கும் குடலில், அது வழியாக ஒரு டியூப்பை போட்டு அங்கே இருக்கிற கல் எல்லாத்தையும் எடுக்கிறது தான் இஆர்சிபின்னு சொல்கிறது. ஸோ அதுவும் வந்து ஃபஸ்ட் டைம் ஒசூரில் வந்து நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டோம், பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுதான் ஒரு புதிய தொழில்நுட்பத்தை குணம் ஹாஸ்பிட்டல் இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணுறோம் ஓசூரில். கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் இதுதான் முதல் முதலாக ஆரம்பிச்சிருக்கிற யூனிட்.